அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் வந்து மூணு லட்சம் மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வரும். லொக்கேஷன் வந்து மதுரை தெற்கு வாசலுக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் வந்து மதுரை தெற்கு வாசலுக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. ஒத்தி அமௌண்ட்டு மூணு லட்சம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ரொம்ப மெயினான ஏரியா. தண்ணி வசதி இருக்குது, தனி கரண்ட்டு.